இது போன்ற நிகழ்வுகள் தமிழகத்தில் நடப்பது முதல் முறை அல்ல. இப்ப சமீபத்தில் கூட விக்னேஷ் என்று ஒரு சிறுவன் இதே போல காக்கா வலிப்பு இறந்துட்டாரு, ஃபிட்ஸ் இறந்துட்டாருன்னு சொல்லப்பட்டார். இவர் அஜித் குமாருக்கும் அதே தான் சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இதுல நடந்த சம்பவங்களை பார்க்கிற பொழுது அதுலேயும் அந்த விக்னேஷ் சம்பவத்திலையும் இதே போல காவல்துறையினுடைய அந்த அத்துமீறல் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து இந்த அஜித் குமார்ல 50 லட்சம் ரூபாய் அளவுக்கு அவர் குடும்பத்தை சார்ந்தவர்களிடத்துல பேரம் பேசப்பட்டதுன்னு சொல்றாங்க. அப்ப அவர்களை பேரம் பேச சொன்னது யார்? பேரம் பேசியவர்கள் யார்? அடுத்து இந்த சாட்சியங்களை கலைப்பதற்கு சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் எடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப அந்த தடயங்களை ஒரு சாதாரணமான ஒரு வழக்குல பார்த்தீங்கன்னா, ஒரு குற்றவாளிக்கு நீங்கள் அடைக்கலம் கொடுத்தால் நீங்களும் குற்றவாளி, ஒரு குற்றவாளிக்கு நீங்கள் பாதுகாப்பு கொடுத்தால் நீங்களும் குற்றவாளி, ஒரு குற்ற செயலுக்கு உண்டான தடயங்களை அளித்தால் நீங்களும் குற்றவாளின்னு சொல்லக்கூடிய காவல்துறை, அப்ப இந்த தடயங்களை அழிப்பதற்கு, மறைப்பதற்கு அதை கைப்பற்ற சொல்லி உத்தரவிட்டது யார்? கைப்பற்றது யார்? கைப்பற்றியது யார்? அவர்களையும் அவர்கள் மீதும் குற்ற வழக்குகள் பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். இப்படி ஏதேனும் ஒரு உறுதியான நடவடிக்கை எடுக்கப்பட்டால் மட்டும்தான் எதிர்காலத்துல தமிழகத்துல இது போன்ற நிகழ்வுகள் நடக்காம இருக்கும்.